என்னங்க இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
அதுதான் கமலா, எனக்கும் ஒன்றும் புரியல. அனிதாவை நான் எவ்வளோ பெருமையா நினைச்சேன் தெரியுமா? ஆனா அவ என்னை இப்படி ஏமாத்துவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
விடுங்க, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
நல்ல மாப்பிள்ளைய நான் எங்க போய் தேடுவேன்?
பேசாம நம்ம சங்கத்தில் கொடுத்துருவோமா?
என்னது சங்கமா?
நம்ம ஜாதி சங்கம், அந்த சங்கம், இந்த சங்கம் நிறையா இருக்குது. தமிழ் மேட்ரிமோனி டாட் காம் அப்படி இப்படி நிறையா இருக்குது. அதிலையாவது கொடுப்போமா?
அதிலெல்லாம் கொடுத்தாலும் அதெல்லாம் ஃபேக்காக இருக்காதா?
என்னங்க நீங்கள் அதில் கொடுத்து எத்தனை பேர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க? நீங்கள் என்னமோ இப்படி பயப்படுறீங்க?
ஏதோ கோவத்தில் நான் அப்படி பேசிட்டேன். அனிதாவுக்கு நான் உடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவளுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை பிடிக்கும், நான் எப்படிப்பட்டவனை பார்க்க போறேங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போதான் சுமதியோட நிலைமை எனக்கு புரியுது.
என்ன சுமதியா?
ஆமாம்மா.
மூணு மாதத்துக்கு முன்னாடி இவ பேரை சொல்லி தானே என்கிட்ட திட்டு வாங்குனீங்க.
ஆமா.
மறுபடியும் மறுபடியும் அவ பேச்சே எடுக்கிறீங்க
அதுக்கு இல்லைம்மா, அவளும் அவ பையனுக்கு பொண்ணு பார்க்க போறாளாம்.
ஏன், எதனால?
அவளோட பொண்ணு பத்து அரியர் வச்சிருக்காளாம். அந்த பத்து அரியர் வச்சிருக்கிறது முன்னாடியே அவங்க அண்ணனுக்கு தெரியுமா.
சரி,
என் பையன் என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டானேன்னு அவன் மேல கோவம்.
அதனால
அதனால அவ பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கா.
இது என்ன கிறுக்குத்தனமா இருக்கு?
நானும் அப்படிதான் கேட்டேன். ஆனா அவ சொன்ன ரீசன் கரெக்டாக தான் இருந்தது.
அப்படி என்ன சொன்னாங்க மேடம்?
அவங்க பையன் நல்ல பையன் தானா, யாரையுமே லவ் பண்ணலையா. ஆனா இந்த அளவுக்கு பொய் சொல்றானா, திடுதிப்புன்னு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னுட்டா என்ன பண்றது, அதனால வேணாம், நம்மளே சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு யோசிச்சிருக்கா.
ஓஹோ, பரவாயில்ல, உங்கள் ஃப்ரெண்டு உங்களை மாதிரி இல்லை, நல்லா திறமையாக தான் இருக்காங்க.
ஆனா நான் இப்ப எப்படி மாப்பிள்ளையை தேடுறது, எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல.
ஐடியா, எப்படியாவது சுமதி பையனையும் நம்ம பொண்ணையும் சேர்த்து வச்சிட்டோம்னா, அப்படி மட்டும் பண்ணோம்னா சுமதி இவருக்கு தங்கச்சி ஆயிடுவா. இனிமேட்டு சுமதியை பற்றி கண்டபடி பேசவும் முடியாது, வர்ணிக்கவும் முடியாது. பேசாம நம்ம பொண்ணு அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு இவர்கிட்ட கேட்போம்.
ஏங்க?
என்ன கமலா?
இல்லை, நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
என்னன்னு சொல்லு.
நீங்களும் மாப்பிள்ளை தேடுறீங்க, சுமதியும் பொண்ணு தேடுறாங்க. பேசாமல் அவங்க நம்ம கேஸ்டாக இருந்தால் ரெண்டு பேத்துக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சா என்ன?
அட, இந்த யோசனை எனக்கு தோணாம போயிடுச்சே.
பார்த்தீங்களா, இதுக்கு தான் உங்கள் ஒய்ஃப் வேணுங்கிறது.
நம்ம பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனா என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் காலப்போக்கில் மாறிடும். சுமதியும் நல்ல டைப்பு. என் பொண்ணு அவ வச்சு பார்த்துக்கிட்டானா நல்லா பார்த்துக்குவா.
ஆமாங்க.
இந்த யோசனை எனக்கு வராம போயிடுச்சு பத்தியா?
இப்போதான் உங்கள் பொண்ணுக்கு பையனை பார்த்துட்டீங்கல்ல, டைரெக்டாக சுமதி கிட்ட பேசலாம்ல, ஏன் நேரத்தை கடத்திட்டு இருக்கீங்க?
நீ சொல்றது சரிதான், நான் உடனே பேசுறேன்.
அப்பாடா, எப்படியோ நம்ம ரூட்டு கிளியர். இனிமேட்டு அவர் சுமதியை தங்கச்சியாக தான் நினைச்சாகணும். வாங்க சார்.
ஆ வணக்கமுங்க.
என் ஃப்ரெண்டு கீதா சொன்னா உங்களை பற்றி.
ஓ, கீதா மேடமா? அவங்க ரெண்டு பையனுக்கும் நான் தான் பொண்ணு பார்த்து முடிச்சேன்.
ஆமாம் ஆமாம் சார், சொன்னா. அதான் என் பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக உங்களை கூப்பிட்ருக்கேன்.
அப்படியா மேடம்? சரி மேடம். நீங்கள் எப்படிப்பட்ட பொண்ணு எதிர்பார்க்குறீங்கன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா இந்த ஃபைலில் நிறைய பொண்ணுங்க ஃபோட்டோ இருக்குது, நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் சூஸ் பண்ணலாம்.
அப்படிங்களா? வரும்போதே கையோடய அதை எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் மேடம், என்னோட தொழிலே தானே, அதனால எப்போவுமே கையிலே வச்சிருக்கிறது.
சந்தோஷங்க. எனக்கு நல்லா படித்த பொண்ணாக இருக்கணும், நல்லா பண்பானவளாக இருக்கணும். என் பையன் கேட்ரிங் முடித்து ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறான். அதனால் சமைக்க தெரியணும் வைக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. அவள் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் ஓகே தான்.
Super madam.
அப்புறம் ஏஜ் வந்து பொண்ணுக்கு ஒரு டுவெண்ட்டி த்ரீக்குள்ளார இருக்கணும்.
ஓகே மேடம், நான் ஒரு மூணு பொண்ணுங்க ஃபோட்டோ காமிக்கிறேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சூஸ் பண்ணுங்க.
அவங்க டீட்டெயில்ஸ்லாம்?
நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள் மேடம், அதுக்கப்புறம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஆ okay sir.
இந்த பொண்ணை பாருங்க, இன்னும் காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கா. இந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு தான், இன்னும் டிகிரி கூட முடிக்கல. ஆனால் அவங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி சின்ன பொண்ணாகவும் இருக்கும், அடக்க ஒடுக்கமாகவும் இருக்கும், நல்லா படிக்கிற பொண்ணு. ஆனால் இன்னும் காலேஜ் முடிக்கலை. ஃப்யூச்சரில் இவளுக்கும் வேலைக்கு போகிற ஆசை இருக்கிறதுனால இதோட ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ அப்படியா? கொடுங்க பார்ப்போம்.
இந்தாங்க மேடம்.
பொண்ணு நல்லா லட்சணமாக இருக்கா, ஆனால் ரொம்ப ஒல்லியாக இருக்காளே.
அப்படின்னா இவங்கள பாருங்க மேடம். இந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, ஆனால் இன்னும் வேலைக்கு போகல, வேலை தேடிக்கிட்டே இருக்கா. நீங்க கேட்ட மாதிரி நல்லா புழுக்கு புழுக்குன்னு நல்லா குண்டா இருப்பா. அம்மா கிடையாது, அதனால அவங்க சித்தி தான் வளர்த்தாங்க. நிலமை புரிஞ்சு நடந்துக்குவா.
ஓ அப்படிங்களா?
இவ பேரு ஸ்வேதா, அவ பேரு கீர்த்தனா.
ஆ okay sir. அந்த பொண்ணு ஃபோட்டோவை கொடுங்க பார்ப்போம்.
இந்தாங்க மேடம்.
இந்த பொண்ணு பார்க்க நல்லா இருக்கா, ஆனால் இன்னும் வேலை கிடைக்கலன்னு சொல்கிறீங்களே. எனக்கு வேலைக்கு போகிற பொண்ணா இருந்தால் காமிக்கிறீங்களா?
ஆ காமிக்கிறேன் மேடம். இப்போ இந்த பொண்ணை பார்க்குறீங்களா? இந்த பொண்ணு உங்களுக்கு ஏத்தவளா இருப்பான்னு நினைக்கிறேன். ஆள் பார்க்கவும் நல்லா இருப்பா. அப்பா அம்மாவுக்கு இவ ரெண்டாவது பொண்ணு. அப்புறம் டிகிரி முடிச்சுட்டு பேங்க்ல வேலை பார்க்குறா. நீங்க சொன்ன மாதிரி அமைதியாகவும் இருப்பா, ஆனா என்ன கொஞ்சம் பிடிவாத குணம், மற்றபடி ரொம்ப நல்ல பொண்ணு.
அப்படிங்களா சார்? கொடுங்க பார்ப்போம்.
இந்தாங்க மேடம், இந்த பொண்ணு உங்களுக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன், பார்த்து சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி காட்டின பொண்ணுங்களை விட இந்த பொண்ணு நல்ல லட்சணமா இருக்கா. நல்ல வேலைன்னு வேற சொல்றீங்க.
மேடம், இவளுக்கு சமைக்க கூட தெரியும். அப்பா அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா இவ தான் சமைச்சு சாப்பிட்டுக்குவாளாம்.
இவளுக்கு அக்கா இருக்குன்னு சொன்னீங்க?
ஆமாம் மேடம், அக்காவுக்கு கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு.
அச்சச்சோ.
ஆமாம் மேடம், அதனால அக்கா வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு தான் எல்லாரையும் பார்த்துக்கிறா. இவளுக்கு கொஞ்சம் வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எனக்கு ஓகே தான், ஆனால் என் பையனுக்கு ஓகேவான்னு தெரியலையே. விநாயகன் தான் அடிக்கிறான்.
மேடம், அப்போ உங்களுக்கு ஓகேவா அந்த பொண்ணு?
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஃபோன் மட்டும் பேசிக்கிறேன்.
ஆ okay madam.
என்னடா இப்போ கால் பண்ணியிருக்க? பொண்ணு எதுவும் கிடைச்சிருக்கா?
அது ஒன்றும் இல்லை சுமதி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னடா விஷயம் சொல்லு.
இல்லை, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல.
என்னடா நீ ஃபோன் பண்ணிட்டு இப்படி பேசிட்டு இருக்க? நான் இங்கே முக்கியமான வேலையா இருக்கேன் தெரியுமா?
அப்படியா? அப்போ நான் அப்புறமா பேசட்டுமா?
முக்கியமான வேலையா என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். இங்கே ஒரு சார் வந்திருக்காரு, அவர் பொண்ணு ஃபோட்டோலாம் கொண்டு வந்திருக்காரு, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
பொண்ணு ஃபோட்டோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ஆமாண்டா. என்ன விஷயமா கால் பண்ண? சீக்கிரம் சொல்லு, அந்த சார் வேற வெயிட் பண்றாங்கல்ல.
அது ஒன்றும் இல்லை சுமதி, நான் இப்படி சொல்றேன்னு என்னை தப்பாக நினைக்காத.
என்ன விஷயம்னு சொல்லுடா, அதுக்கப்புறம் தப்பா நினைக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லை, நம்ம கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டே நெய்க்கு அலைஞ்சிருக்கோம்னு எனக்கு இப்போதான் புரியுது.
என்னடா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, என் பொண்ணை நீ உன் மருமகளா ஏத்துக்கிறியா?
டேய், எனக்கு இந்த யோசனை தோணாம போயிடுச்சே. நீ முன்னாடியே சொல்லியிருக்கல உனக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு.
ஆமா சுமதி, என்னடா இவன் இப்படி கேட்கறானேன்னு நினைக்காத.
டேய், நான் சத்தியமா எதிர்பார்க்கலடா. எனக்கும் ஞாபகமே வரல உன் வீட்லயே ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கன்னு. முன்னாடியே ஞாபகம் வந்துருந்துச்சுன்னா உனக்கு முன்னாடியே நான் கேட்டிருப்பேன். நீ ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்றியா? நான் திரும்பி கால் பண்றேன்.
ஆ ஓகே சுமதி.
ஆ, நான் வச்சிடுறேன்.
ஆ சரி சுமதி.
என்னங்காச்சு?
அவ ஏதோ பொண்ணு பார்த்துட்டு இருந்தாளாம்,
அச்சச்சோ, அப்ப நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதா?
என்னன்னு தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிடுறேங்கிறா. என்ன ஏதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஆ சரிங்க.
பாரு, அவ தான் கூப்பிடுறா.
ஹலோ.
ஆ சொல்லு சுமதி.
டேய், எனக்கு கூட இந்த யோசனை வராம போயிடுச்சு பாத்தியா?
உனக்கு என் மேல கோவம் இல்லையே?
ஆமா, கோவம் தான் வருது.
என்ன சுமதி சொல்ற?
நீ பொண்ணை பத்தி சொன்ன, ஆனா என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற யோசனை நீ சொல்லவே இல்லையே.
ஆ அதான் இப்ப சொல்லிட்டேனே, உனக்கு இதுல சம்மதமா?
எனக்கு முழு சம்மதம்டா. வெளியில போய் தேடி அலைஞ்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு சரியில்லைன்னா அப்புறம் நான் என்ன பண்றது? நல்ல வேலை கடவுளா பார்த்து உனக்கு இந்த யோசனையை கொடுத்துருக்காரு. உன் பொண்ணுனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா. எதுனாலும் உன்கிட்ட பேசிக்கலாம் பாத்தியா? எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. இப்பவே எனக்கு கல்யாணம் பாதி முடிஞ்ச மாதிரி திருப்தியா இருக்கு.
ஆ ரொம்ப thanks Sumathi.
டேய் லூசு, எதுக்குடா நீ எனக்கு thanks சொல்ற? நான் தானே உனக்கு thanks சொல்லணும்.
ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணுக்கும் நல்ல மாப்பிள்ளை அமையணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீ உன் பையனை பத்தி சொல்லவும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. கண்டிப்பா என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனையா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருமே சமாளிச்சுக்கலாம். என்ன கரெக்டு தானே?
ஆமாண்டா, காலேஜில் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். இப்போ நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு மருமகளாகவும் மருமகனாகவும் வரப்போறாங்க. கேட்கும் போதே ஏதோ படத்தில் வர மாதிரி இருக்குடா. ரொம்ப ஹாப்பி எனக்கு.
இல்ல நீ அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிடுறேன்னு சொன்னியா, அதனால உனக்கு எதுவும் விருப்பம் இல்லையோ, எப்படி சொல்றி கழட்டி விடுறது அப்படின்னு நினைக்கிறியோன்னு நினைச்சேன்.
டேய் லூசு, அது பொண்ணு ஃபோட்டோலாம் கொண்டு வந்து தரகர் வெயிட் பண்ணார்ல, அவர்கிட்ட பொண்ணுங்க ஃபோட்டோலாம் கொடுத்துட்டு எனக்கு எந்த ஃபோட்டோவும் வேணாம், என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறதுக்காக அஞ்சு நிமிஷம் கேட்டேன்.
ஆமா. ஓ அப்படியா?
மற்றபடி உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லைடா. இப்போதான்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப சரி சுமதி, ஜாதகத்தை நீ கொடுத்து விட்றியா?
ஆ, ஜாதகத்தை கொடுத்து விட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங்கே பொண்ணு பார்க்க வந்துடுறேன்.
ரொம்ப சந்தோஷம் சுமதி.
சரிடா, அப்புறம் நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஆ சரி சுமதி. கமலா, நீ சொன்னது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
என்னங்க?
சுமதிக்கும் இஷ்டமா அதுல.
ரொம்ப சந்தோஷங்க.
பொண்ணோட ஜாதகம் கேட்டிருக்கா, கொண்டு போய் கொடுத்துட்டு அன்னைக்கு ஈவினிங்கே வந்து பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கா.
சரிங்க, அப்போ நாளைக்கே கொண்டு போய் கொடுத்துருங்க.
ஆ சரி கமலா. அப்பாடா, இப்போதான் அமைதியா இருக்கு என் மனசு. இல்லைன்னா படபட படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு தெரியுமா?
உங்களை நான் நல்லா புரிஞ்சிருக்கேங்க. எனக்கு தெரியாத உங்களை பற்றி இப்போ நல்லா இருக்கீங்களா, அதுவே எனக்கு போதும்.
ம்.
சோபா, இந்த ஆளை இவள்கிட்ட இருந்து காப்பாத்துறதுல என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்குப்பா. எப்படியோ நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பார்த்தாச்சு, என் வீட்டுக்காருக்கும் அவளை பற்றி பேசுகிற நினப்பே விட்டாச்சு. இனிமே சுமதி என் வீட்டுக்காருக்கு சம்மந்தி. சம்மந்தி ஆகிட்டேன்னா தங்கச்சி அக்கா முறை முறை தான் வரும். இவங்க கிட்டலாம் என்னென்ன நாடகம் போட வேண்டியதா இருக்குப்பா.
என்னடா வாழ்க்கை இது? ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்ப எப்படி நான் சமாளிக்க போறேன்? அவங்க அப்பா கிட்டேயும் போய் பேச முடியாது. அப்படி நான் மட்டும் பேசினேன்னா இன்னும் கோவம் வரும் அவருக்கு. ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. மச்சான், யார் கூட தான் இங்க தனியா பேசிக்கிட்டு இருக்க? போடா, நீ வேற பேசாம. அது சரி, உனக்கு என்னப்பா லவ் சக்சஸ் ஆயிடுச்சு. வீட்டில் அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்றது தானே, அது சீக்கிரமா பண்ணிடுவ. உனக்கு முழு சப்போர்ட் அனிதா இருக்கா. உனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நான் இருக்கிற பிரச்சனை தெரியாம இவன் வேற சும்மா நொய் நொயின்ட்டு. என்னடா மச்சான், ஒருவேளை நீ டூயட் பாடிட்டு இருக்கியோ? கனவு வெள்ளத்துல மிதக்கிறியா? டேய் சும்மா போயிடு, என் கோபத்தை கிளப்பாத. டேய் மச்சான், நான் வேணா ஒன்று சொல்லட்டுமா? என்ன? இல்லடா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்க வேணா சிம்லாவுக்கு போங்களேன். ஏன்னா சிம்லாவுக்கு போனா சீக்கிரமா குழந்தை பிறந்துருமா. என்னடா மச்சான், நான் சொல்றது சரிதானே? இவன உனக்கு அறிவுங்கிறது இருக்குமா இருக்காதாடா?
ஏன்டா மச்சான் என்னை அப்படி பாக்குற? நான் என்ன அப்படி தப்பா சொல்லிட்டேன்? சும்மா அவன் அவன் நிலைமை புரியாம ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பியா? இல்லடா, நான் நல்ல விஷயம் தானேடா சொன்னேன். ஆமா கிழிச்ச. இப்ப நான் என்னடா தப்பா சொன்னேன்? கல்யாணம் முடிஞ்சோடனே சிம்லாக்கு போடா, நல்லபடியா குழந்தை பிறக்கும் தானே சொன்னேன். இது ஒரு குத்தமா? அவன் அவன் இருக்கிற நிலைமை தெரியாம நீ ஏன் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பியா? என்னடா பொல்லாத நிலைமை? இப்பதான் அனிதா உன்கிட்ட பேசிட்டா தானே? ஆமா, அதுதான் பொறுக்கலையே. நீ ஏதோ கண்ணு போட்ட மாதிரி திரும்பி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்ப சந்தோஷமா உனக்கு? என்னது பிரச்சனையா? ஆமா பிரச்சனை தான். உனக்கு என்னடா பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
அது புரியாம சும்மா நொய் நொயின்னு சிம்லாக்கு போ, குழந்தை பிறக்கும். இப்ப இது ரொம்ப முக்கியம் பாரு.
சாரிடா மச்சான். ஆமா என்ன பிரச்சனை?
ஆமா பிரச்சனையை சொன்னோடனே உடனே தீர்த்து வச்சுட போற.
என்னடா இப்படி பேசுற? இதுக்கு முன்னாடி நான் தானே உனக்கு தீர்த்து வச்சேன்.
அதெல்லாம் தீர்த்து வச்சதெல்லாம் ஓகே தான். இப்ப அவங்க அப்பன் பிரச்சனை பண்றான், இப்ப என்ன பண்ண சொல்ற? போய் அவங்க அப்பன்ட்ட போய் பேசுவியா?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானடா தெரியும்.
அவங்க அப்பனுக்கு நானும் அவளும் லவ் பண்றது தெரிஞ்சு போச்சு. இப்ப சந்தோஷம் தானே உனக்கு?
என்னடா சொல்ற? எப்படி தெரிஞ்சது?
இந்த கூமுட்டை இருக்கா பாரு.
யாரு, அனிதாவா?
அவளே தான்.
ஏன் அவ என்ன பண்ணா?
லூசு சிறுக்கி, என் கூட பேசிக்கிட்டு இருக்கானா பின்னாடி யார் நிக்கிறா ஏது நிக்கிறான்னு பார்க்க மாட்டா.
அதனால என்னடாச்சு?
இவ பாட்டுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருந்தா பின்னாடி அவன் அப்பே நின்று எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டான்.
போச்சு, சோலி முடிஞ்சுச்சு.
நானே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் நான் கனவு லோகத்துல மிதக்கிறேன் சிம்லாவுக்கு போன்ட்டு. வச்சேன்னு வையி, அவ்வளவுதான் நீனு.
சாரிடா மச்சான், இது தெரியாம நான் பேசிட்டேன்.
நீங்க கல்யாணம் பண்றதே ததிங்கினத்துவமா இருக்கு, இதுல குழந்தை வேற.
அதான் சாரின்னு சொல்லிட்டேனடா.
நீ வேற ஏன்டா என் உயிரை வாங்குற? நானே வீட்டுல பிரச்சனைன்னு இங்க வந்தா இங்க வேற பிரச்சனையா இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
மச்சான் பேசாம நீங்க ரெண்டு பேரும் ஓடி போயிருங்களே.
அவ வரமாட்டாளாம்.
ஏன், உன்னைய தானே லவ் பண்றா?
அவ அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோட தான் வந்து கல்யாணம் பண்ணுவாளாம்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காதுடா.
இவங்க ரெண்டு பேரும் இங்க நின்னுக்கிட்டு என்ன பண்றாங்க? அங்க நின்னு பார்த்தா கிச்சன்லயும் கூடி கூடி பேசிக்கிறாங்க. சரி ரெஸ்ட் ரூம் ஆவது போயிட்டு வரலான்னு பார்த்தா இங்கேயும் ரெண்டு பேரும் கூடி கூடி பேசிக்கிறாங்க. அப்படி இவங்க என்னத்தை தான் பேசுவாங்க? பாத்ரூம் போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு போனாங்க. அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் வெளியில வர காணோம். இங்க வந்து பார்த்தா ரெண்டு கதை பேசிக்கிட்டு இருக்குது.
இப்ப என்னடா மச்சான் செய்யறது?
ஆ, சட்டியும் பானியும் செய்யுங்க.
சார் சார்
சார் தான். இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது வந்து சார், ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
இம்பார்ட்டன்டான விஷயம்?
ஆமாம் சார்.
நீங்க ரெண்டு பேரும்?
ஆமாம் சார், நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
சரி, அப்படி என்ன மைண்ட்ல ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த இம்பார்ட்டன்டான விஷயத்த என்கிட்டயே சொன்னீங்கன்னா நானும் என்ன ஏதுன்னு பேசுவேன்ல.
அது வந்து சார், இப்போ மழை காலமாக இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
அதனால காய்கறியெல்லாம் விலை ஏறி போயிருக்கோம்.
ஆமா.
நம்ம என்ன இருந்தாலும் அதே ரேட்டில் தானே சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
ஆமா.
அதான் காயே இல்லாம எப்படி சமைப்பதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் சார். என்ன சார், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்றீங்களா?
வந்தேன்னு வையே, கக்கூசுன்னு கூட பார்க்க மாட்டேன். உள்ளார இருக்க தண்ணியை பிடிச்சி மண்டையில ஊத்தி விட்டுருவேன்.
இல்லை சார்.
வாய் மூடுமேன். சும்மா ஓபி அடிக்காதான் ரெண்டு பேரும் லாய்க்கு. இதுல காயே இல்லாம சமைப்பது எப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்களாம். போங்கடா, ரெண்டு பேரும் வெளியே போங்க.
ஸோ சாரி சார், இந்த உடனே போயிடுறோம் சார்.
போங்கடாங்கிறேன். சே, இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த ஹோட்டலை எப்படி டெவலப் பண்றது? கடவுளே, இவங்கெல்லாம் என்ன ஜென்மத்துல பிறந்தாங்கன்னு தெரியல.